மக்களே, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா மட்டன் குழம்பு எப்படி வைக்கிறதுண்டு. எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம். இப்போ பட்டை, சோம்பு, கிராம்பு எல்லாம் போடுறோம். நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயமும் கருவேப்பிலையும் போடுறோம். நல்லா வதக்கிங்க. நான் மட்டன் அலசி வச்சுருக்கேன் பாருங்கள். வெங்காயம் இந்த மாதிரி வதங்கணும். இப்போ மட்டனை இந்த வெங்காயத்தில் போட போகிறோம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம், கல்லுப்பு. இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கொஞ்சம் நேரம் கழிச்சு அதிலிருந்தே தண்ணி இஞ்சி வரும் பாருங்கள். இந்த தண்ணி இஞ்சி வந்துருச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் குக்கரை மூடி போகிறோம். 3 விசில் அடித்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வேறு கடாய் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. பூண்டும் சின்ன வெங்காயமும் போடுறோம். குக்கரில் ஒரு விசில் அடிச்சிருச்சு, வதக்கிறோம். ஒரு துண்டு இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சு போட்டுக்கலாம். அடுத்து தேங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். தக்காளி நல்லா பழுத்த தக்காளி ஒரு 5 போட்டுக்கிறோம். வதக்கணும். 3 விசில் அடிச்சிருச்சு, ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதக்கணும். வதக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். தக்காளி தோலை எடுத்துட்டு எப்படியாவும் ஆற வச்சு மிக்சியில் அரைச்சிடலாம். மிக்சியில் எடுத்துக்கிட்டு கறி வெந்துருச்சா வேகான்னு பார்க்கலாம். பாருங்க, கறி பிரிஞ்சு இங்கே பாருங்க, எண்ணெய்லாம் வந்துருச்சு பாருங்க. தக்காளி தோல் இப்படி எடுத்தோன்னே இப்படி வருங்க பாருங்க. இது இப்படி பிழிஞ்சு விட்டுக்குங்க. எதுக்கு இப்படி பிழிகிறோம்டா, மிக்சியில் போட்டு ஆட்ட முடியாதுல முழுசாக, அதனால தான் இப்படி பிழிஞ்சு எடுத்துக்கணும். மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி பேஸ்ட்டை அரைச்சிக்கிட்டு அதில் ஊற்றிடலாம். கறியில் நம்ம அரைச்சி வச்சதை ஊற்றிட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இது எங்கள் வீட்டிலே தயார் பண்ணி வச்ச மசால் பொடி பாருங்கள். 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு எவ்வளோ அழகாக வெந்திருக்கு பாருங்கள்.